வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஒரு பெரியவர் சொன்ன கதை இது. கடவுள் நம்பிக்கையை பத்தி ஒரு கதை சொன்னாரு. நாரதர் ஒரு முறை மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வராரு. பூலோகத்துக்கு வரவர் ஒரு ரெண்டு மனிதர்களை சந்திக்கணும் அப்படின்னு அவர் பணிக்கப்படுறாரு. முதல்ல யாரை சந்திக்கிறாரு அப்படின்னா, சிவன் மேல ரொம்ப பக்தி கொண்ட ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவரோட வீடு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சிவனோட பேராலேயே எல்லா இடமும் நிறைஞ்சிருக்கு. பூஜை அறையில பாத்தீங்கன்னா சிவன் போட்டோ தான் நிறைய இருக்கு. ஆஹ் அதுக்கான பாடல் பாடுறதும் சரி, தேவாரம் பாடுறது, திருவாசகம் பாடுறது, சிவநாமங்களை சொல்றதுலயே அவரோட பொழுதெல்லாம் கழியுது. அவ்வளோ பெரிய சிவபக்தரை அவர் முதல்ல சந்திக்கிறாரு. சந்திச்ச உடனே அவரு நாரதரோட காலில் விழுந்து வணங்கி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், ஆஹ் நான் சிவனையே அனுதினமும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா சிவன் பக்கத்திலே இருக்கிற நீங்க இங்க வந்திருக்கீங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அவர்கிட்ட உரையாடுறாரு. பேசும்போது நாரதர் கேட்கிறாரு, நான் போகணும், திரும்ப மேலோகத்துக்கு தான் போகணும், சிவபெருமான்கிட்ட உங்களுக்காக ஏதாவது கேட்கணும்னா என்ன கேட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி நாரதர் கேட்கிறாரு. கேட்டவுடனே இந்த பெரியவர் யோசிச்சுட்டு, எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு கேட்டுட்டு வாங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, நான் கேட்டுட்டு வரேன்னு நாரதர் அங்கிருந்து கிளம்புறாரு. ரெண்டாவதா யாரை சந்திக்கிறாரு அப்படின்னா, ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியை சந்திக்கிறார். இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியும் பெரிய சிவபக்தர். தினமும் கோயிலுக்கு போயிடுவாரு. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துதான் அவரோட தொழிலை ஆரம்பிப்பாரு. ஆஹ் சிவனோட பேரால அவனோட அருளால இந்த தொழில் நல்லா நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோடையே அவரோட தொழிலை பணியை சிறப்பா செஞ்சுட்டு வர ஒருத்தர். அவர்கிட்ட போறாரு நாரதர். இவரு இவருக்கு தேவாரம் தெரியாது, திருவாசகம் தெரியாது, சிவ கோஷங்களா சிவநாமங்களா அதை பத்திலாம் பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் தெரியாது. இப்ப நாரதரை பார்த்த உடனே நீங்க யாருன்னு கேக்குறாரு. ஏன்னா நாரதரையும் அவருக்கு தெரியாது. அப்ப சொல்றாரு, நான் தான் நாரதர், மேலோகத்துல இருந்து வாரேன், சிவபெருமானெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறார். அப்படியா, நான் அனுதினமும் சிவபெருமானை கும்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு அவர் மேல ரொம்ப பக்தி, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னைய நல்லா வச்சிருக்காரு அந்த சிவபெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்ப நாரதர், உங்களை நான் எதுக்கு பார்க்க வந்தேன் அப்படின்னா, நான் சிவபெருமான்கிட்ட போய் உங்களுக்காக ஏதாவது கேட்கணும்னா என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்ப அவர் யோசிச்சுட்டே இருக்கையில நாரதர் சொல்லுவாரு, உங்களுக்கு முக்தி எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்கவா அப்படின்னு கேட்பாரு. இல்ல இல்ல, முக்தி எப்ப யாருக்கு கொடுக்கணும்னு தான் சிவபெருமானுக்கு தெரியுமே, அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி என்ன கேட்பாரு அப்படின்னா, எனக்கு சிவபெருமானை என் கண்ணார காணணும்னு ஆசையா இருக்கு, அவர் எனக்கு காட்சி தரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். நாரதரும் இவங்க ரெண்டு பேரும் சொன்னதையும் மேலோகம் போயிட்டு வேற வேற இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்துருவார். திரும்ப வந்து அந்த முதல்ல ஒரு சிவபக்தரை பார்த்தார்ல, அவரை பார்க்க போவார். வாங்க நாரதரே, நீங்க எப்போ வருவீங்கன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், சிவபெருமானை பார்த்தீங்களா, எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு கேட்டீங்களா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா அவர் கேட்க ஆரம்பிப்பார். உடனே நாரதர் சொல்லுவாரு, போனேன், சிவபெருமானை பார்த்து கேட்போம்னு தான் போனேன். ஆனா போகையில அவர் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, அதனால தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு வந்துட்டேன். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு? ஊசியோட காது இருக்குல்ல, அந்த சின்ன ஊசியோட காதுக்குள்ள ஒரு யானையை நுழைச்சிக்கிட்டு இருந்தாரு, அதனால அவரை நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாமேன்ட்டு வந்துட்டேன்னு. சிவபக்தர் கெக்க கெக்கன்னு சிரிக்கிறாரு, ஓங்கி சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறீங்க? என்ன நாரதரே, நான் சிவபெருமானை பார்க்கலன்னு சொல்லுங்க, உங்களுக்காக எதுவும் கேட்கலன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு ஊசியோட காதுக்குள்ள யானையை நுழைச்சாருன்னு சொல்றீங்க. ஊசியோட காதுக்குள்ள யாராலையாச்சும் ஒரு பெரிய யானையை நுழைக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே நாரதர் அங்கிருந்து மறைஞ்சிட்டார். நேரம் இங்க செருப்பு தைக்கும் தொழிலாளி கிட்ட வர்றார். வாங்க நாரதரே, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, எங்களுக்கு பசிலாம் கிடையாது அப்படின்னு நாரதர் சொல்றாரு. கேட்டீங்களா, எனக்கு எப்ப காட்சி தருவாருன்னு கேட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்ப நாரதர் சொல்றாரு, போனேன், சிவபெருமானை பார்க்க போனேன், போகும்போது ஒரு வேலையா இருந்தாரு, தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு வந்துட்டேன். என்ன வேலையா இருந்தாரு அப்படின்னா, இந்த ஊசியோட காதுக்குள்ள யானையை நுழைச்சிக்கிட்டு இருந்தாரு, அதனால அவரை நான் தொந்தரவு பண்ணாம வந்துட்டேன்னு சொன்ன உடனே இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி சொன்னாராம், ஆமா ஆமா, அவ்வளவு பெரிய வேலையில அவர் இருக்கும்போது அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுதான், அவரால முடியும்ல, அவரால முடியாது எதுவும் இல்லல்ல அப்படின்னு மட்டும் பதில் சொன்னாராம் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி. இந்த கதையை சொல்லிட்டு இந்த பெரியவர் சொன்னாரு, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது மனுஷனால செய்ய முடியாத விஷயம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை ஒருத்தர் செய்வாருன்னு நம்புறோம் தெரியுமா, அதுதான் கடவுள் நம்பிக்கை. இதெல்லாம் போய் கடவுள் செஞ்சிருவாரா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா கூட அந்த நம்பிக்கையில இருந்து பல தூரம் நம்ம தள்ளி போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கடவுள் நம்பிக்கைங்கிறது உண்மையான பிடிமானமான நம்பிக்கை. நன்றி.